சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 23 3வது வசனம். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். ஆமென். கர்த்தர் எனக்கு ஒரு ரேமாவாக கொடுத்த வார்த்தை எனக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். ஆமென். அப்போ நம்ம ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக நம்ம எந்த பாதைகள் நடந்து கொண்டிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, நீதியின் பாதைகளில் நடக்கவில்லை. ஆமென். அதுதான் உண்மை. ஏன்னா நாம் பாவிகளாய் வாழ்ந்து கொண்டிருந்தோம். எல்லாரும் தேவ மகிமை அற்றவர்களாய் இருந்தோம். ஆனால் ஆண்டவர் நமக்காக ஜீவனை கொடுத்து அவருடைய ரத்தத்தை சிந்தி அவரை நாம் அதை ஏற்றுக்கொண்ட உடனே, அவரை ஏற்றுக்கொண்ட உடனே நம்மை பாவிகள் என்கிற ஸ்தானத்திலிருந்து தேவன் நீதிமான்கள் என்ற ஸ்தானத்திற்கு இலவசமாய் அவருடைய ரத்தத்தின் வல்லமையினால் மீட்டு நம்மளை என்ன கொண்டு வந்துட்டார்னா கொண்டு வந்துட்டார். ஆமென். அப்போ இப்படியாய் அவர் ரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான்களை கர்த்தர் என்ன செய்கிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். ஆமென். அதாவது ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக நாம் நடந்த பாதை வேற, ரட்சிக்கப்பட்டதுக்கப்புறம் அவருடைய பிள்ளையாக மாறினதுக்கப்புறம் நீதிமான்களாய் மாறினதுக்கப்புறம் நம்மை கர்த்தர் எந்த பாதையில் தான் நடத்துகிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீதியின் பாதைகளில் தான் அவர் நடத்த விரும்புகிறார், நடத்துகிறார். ஆமென். ஆனால் இப்படிப்பட்ட நீதியின் பாதைகளில் அவர் நம்மை நடத்த வேண்டுமானால் அவருடைய நடத்துதலுக்கு நாம் என்ன செய்யணும்னா, நம்மை விட்டு கொடுக்க வேண்டும், நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். இப்போ ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறமும் நிறைய தேவ பிள்ளைகள் தங்களுடைய இஷ்டம் போல வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறத நம்மளால் என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்காக கர்த்தர் இப்படி விலையேற மதிப்பட்ட ரட்சிப்பு உங்களுக்கு இலவசமாக என்ன செய்யலை, கொடுக்கவில்லை. மாறாக அவர் நமக்கென்று ஒரு நியமித்து வைத்திருக்கிறார் ஒரு நீதியின் பாதையை. அது உங்களுக்கு வேற மாதிரி இருக்கும், அந்த பாதை எனக்கு வேற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ஆத்துமாவுக்கும் அழகாய் ஒரு பாதையை, அதாவது நித்தியத்துக்கு போய் சேர்கிற ஒரு பாதையை நியமித்து வைத்திருக்கிறார். அந்த நித்தியத்திற்கென்று நியமிக்கப்பட்ட அந்த நீதியின் பாதைகளில் ஒவ்வொரு ஆத்துமாவையும் கர்த்தர் எப்படி நடத்துகிறாராம், தம்முடைய நாமத்தின் நிமித்தம் ஆத்துமாக்களை, நம்முடைய ஆத்துமாவை தேற்றி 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 என்ன செய்கிறார், அந்த நீதியின் பாதைகளை நம்ம ஒவ்வொருவரையும் பிரத்யேகமாக அவரே வழிநடத்த விரும்புகிறார். இப்படிப்பட்ட பாதைகளை நாம் நடக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நம்மை அவருக்கு நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும். இந்த அர்ப்பணிப்பு இல்லாமல் என்ன செய்ய முடியாதுன்னா, நம்மளால் இந்த பாதையில் நடக்க முடியாது. நம்ம இஷ்டம் போல் என்ன செய்ய ஆரம்பிச்சிருவோம், நம்ம தெரிந்தெடுத்த பாதைகளில், நாம் விரும்பின பாதைகள் என்ன செய்ய ஆரம்பிச்சிருவோம்னா நடக்க ஆரம்பித்து விடுவோம். அப்படிப்பட்ட பாதைகள் நாம் மறுபடியும் நடப்போம்னா, இந்த கடைசியில் ஒரு வசனம் போட்டிருக்கு பார்த்தீங்களா அந்த அதிகாரத்தில், இது வந்து நிறைவேறாது. இந்த சங்கீதத்தில் இது நிறைவேறாது. அதாவது நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று சொல்லி தாவீது சொல்கிறார் பார்த்தீங்களா. இந்த வசனம், அதாவது கர்த்தருடைய வீட்டில் பரலோகத்தில் நாம் நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்கணும்னு நம்ம விரும்புகிறோம் இல்லையா? விரும்பினால் மாத்திரம் போதாது, விரும்புகிற நாம் அவர் நம்மை நடத்துகிற அந்த நீதியின் பாதைகளில் நடத்துவதற்கு, அவர் நம்மை நடத்துவதற்கு நாம் நம்மை என்ன செய்யணும்? விட்டு கொடுக்க வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும். அப்படி விட்டு கொடுத்தோன்னா, அர்ப்பணித்தோன்னா கர்த்தர் எப்படி நம்மளை நடத்துவாராம்? அவருடைய நாமத்து நிமித்தம் நம்முடைய ஆத்துமாவை அழகாய் தேற்றி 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 அந்த நீதியின் பாதைகளை நடத்தி கடைசியாக இறுதியாக கர்த்தருடைய வீட்டில் கொண்டு போய் நம்மளை என்ன செய்வார்? சேர்த்து விடுவார். நீடித்த நாட்களாய் அவரோடு கூட நித்திய நித்தியமாய் வாழக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்து விடுவார். அதனால ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறமும் நாம் நம்முடைய மனம் போன போக்கில் ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு பாதையில் ஓடிக்கொண்டிருப்போமானால் நிச்சயமாக நிச்சயமாக நித்தியத்தில் என்ன செய்ய முடியாது? அவரோடு கூட இருக்க முடியாது. அதனால இன்றைக்கே ஒரு முடிவெடுங்க. கர்த்தாவே, நீங்க எனக்கு நியமித்திருக்கிற அந்த நீதியின் பாதைகளை என்னை நடத்துங்கப்பா, நான் என்னை ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு நீங்க சொல்லும்போது கர்த்தர் உங்களை ஆசையாய் வந்து என்ன செய்வார்? உங்கள் ஆத்துமாவை தேற்றி அவருடைய நாமத்து நிமித்தம் அவருடைய நீதியின் பாதைகளில் உங்களை நடத்த துவங்குவார். அது மிகவும் விசேஷித்த விதமான பாதை. அந்த பாதையில் நடந்தாதான் நாம் நித்தியத்தில் போய் சேர முடியும். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தையின்படி எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஏற்றுக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.